ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வெட்டி வேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெட்டி வேரில் அதிகமாக பணம் கிடைக்குது, லட்சக்கணக்கில் லாபம் கிடைக்குது அப்படின்னு இப்போ நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில எல்லாம் நிறையா பேர் வந்து வெட்டி வேர் விவசாயம் பண்ண தொடங்கிட்டாங்க. அவங்களும் நிறையா பேர்த்துக்கிட்ட வாங்கி, அதாவது இதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, அவங்கக்கிட்ட வாங்குறாங்க. இது போகிற போக்க பார்த்தா நம்ம இம்மு கோழி இருந்துச்சு பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கும் ஒன்றும் தெரியல. நிறையா தோட்டத்தில் நானும் போய் பார்க்குறேன். இதோட ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னா, இல்லை இனி வரணும், இனி ஒரு ஒரு வருஷம் ஆனால் தான் வேர் நல்லா வரும், அப்போ தான் நமக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையான விவசாயம் அப்படின்னு தெரியல. இப்போ நிறையா பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இருக்கிற சொத்தெல்லாம் வச்சு அடமானம் வச்சு ஒரு நிலம் வாங்கி, இல்லை ஒரு நிலத்தை வாடகைக்கு பிடிச்சி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு குத்தகைக்கெல்லாம் எடுத்தெல்லாம் பண்ணுறாங்க. இந்த விவசாயம் வந்து உண்மையான விவசாயமா அப்படின்னு தெரியல. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வந்து உண்மையாக தானா, இல்லை இது வந்து ஒரு மக்களை ஏமாற்ற விதமாக இருக்குதா அப்படிங்கிறது வந்து என்னாலையும் இது வந்து கெஸ் பண்ண முடியல. நானும் இன்னைக்கு வந்து இந்த தோட்டத்துக்குள்ளே வந்து பார்க்கறக்கு வந்திருந்தேன். அவங்க ஏதோ ஒரு மூலையில் இருக்காங்க. அங்கேருந்து இந்த மாதிரி ஒரு இடத்த பிடிச்சி, ஒரு இருபத்தஞ்சி சென்ட் இடத்த பிடிச்சி அதுக்கு தண்ணி வசதியெல்லாம் கொண்டு வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க ஒரு பத்து மாடு வளர்த்திட்டு போனாலும் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியல இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இவங்க அந்த ஒரு வருஷத்தில் அந்த லாபம் எடுப்பாங்களா அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க, டாக்குமெண்ட்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து இந்த ப்ராஃபிட் வந்து இத்தனை ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் உரம் வந்து மாதம் மாதம் கொடுக்குறாங்க, மாதம் மாதம் விசிட்டிங் வர்றாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் நீங்கள் தெரிவிக்கலாம், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.